ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் சிறுசுலேருந்து பெருசு வரை தாடி வச்சா எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விட்டா கிறுக்கு நாச்சி வாங்கி போட்டுருக்கு. அந்த குரங்கு பொம்மை என்ன விலை? ஆர்ச்சர் போன்ற ராஸ்கல். ஐயோ, அருவாளா? அருவா இப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நம்ம மூஞ்சி தானா இப்படி இருக்கு?
மாப்பிள மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு.
அதிகாரி வர்றப்ப சல்யூட் பண்ணணும்னு எனக்கு ட்ரைனிங்ல சொல்லி தரலையா?